Welcome back to Cook Easy Eat Healthy. உங்கள் வீட்டில் Dates இருந்தால் கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
Halwa செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு Dates எடுத்துக்கலாம். Dates வந்து நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா மைய அரைப்படும். இப்போ இந்த டேட்ஸில் இருக்க விதைகளை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்து முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. Dates நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு பாதாமும் முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வேறு நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதாமும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் கொஞ்சம் பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நட்ஸ் வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இனி இதை அப்படி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்புறம் இதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க டேட்ஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கை எடுக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். இப்போ பார்த்தீங்கன்னா Dates வந்து கொஞ்சம் திக்காக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதில் ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ Dates திக்காகிடுச்சு. பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கும். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். இனி கை எடுக்காமல் கலந்து விட்டுட்டே இருங்க. Halwa வந்து ட்ரை ஆகும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விடுங்க. அந்த நெய் அப்சர்வ் ஆனவுடனே அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா ஒரு திக்காகி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். மொத்தமாக இந்த Halwa செய்கிறதுக்கு நம்மளுக்கு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த நெய் வந்து நல்லா சைடில் பிரிஞ்சு வருது. அல்வாவும் கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமும் முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நெய் தடவின பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இந்த Halwa வந்து நல்லா ஆறி செட் ஆகட்டும். இப்போ Halwa நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.